உலகெங்கிலும் வாழும் இயற்கையுண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். வடலூர் ராமலிங்க வள்ளலார் உருவாக்கிய சத்திய தர்மசாலை மற்றும் சத்திய ஞானசபை ஒட்டியுள்ள காலி இடம் என்று நாம் கருதி கொண்டிருக்கக்கூடிய பெருவெளி நிலத்தில் எந்த விதமான ஆக்கிரமிப்பையும் செய்யக்கூடாது, கட்டுமானம் உள்ளிட்ட எந்த விதமான வேறு பயன்பாட்டுக்கு பயன்படுத்தக்கூடாது என்பது வள்ளலாருடைய உத்தரவு. இது பற்றி அவர் தமதுடைய தம்முடைய பாடல்களில் தெள்ளத் தெளிவாக தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் உரைநடை பகுதியும் மற்றும் ஊரநடிகள் உள்ளிட்ட ஆன்றோர்களும் சான்றோர்களும் எல்லாம் கடந்த காலத்துடைய வரலாறுகளை பதிவு செய்து வைத்திருக்கக்கூடிய அந்த ஆவணங்களை நாம் பார்க்கும் பொழுது அந்த இடத்தில் பெருவெளி பெருவெளியாகத்தான் இருக்க வேண்டும், எந்த கட்டுமானம் செய்யக்கூடாது என்பதுதான் வள்ளலாருடைய உத்தரவாக இருந்திருக்கிறது. இதற்கெல்லாம் தாண்டி அங்கே விவசாயம் செய்யலாம், கட்டுமானங்கள் கட்டலாம் என்றெல்லாம் பலர் முயற்சி செய்த போது அதை வள்ளலார் மறுத்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஞானசபையை திறந்து வைத்து முதன் முதலாக ஒளி தரிசனம் செய்ய ஏற்பாடு செய்த வள்ளல் பெருமானாரே, அதன் பிறகு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து அங்கே தர்மசாலையில் கூட்டம் அதிகமாக இருக்கிறது என்கிற காரணத்தினால அப்படியே கருங்குழி மேட்டுக்குப்பத்துக்கு போயிடுறாங்க அவங்க. அப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா ஞானசபையை தாம் வரையறுத்த, அதாவது இறைவர் கூறி தாம் வரையறுத்த அந்த விதிமுறைப்படி ஞானசபையினுடைய வழிபாட்டு முறைகள் இல்லை என்கிற ஒரே காரணத்திற்காக அதை இழுத்து மூடி சாவியை எடுத்துக்கொண்டு மேட்டுக்குப்பத்திற்கு சென்று விட்டார் வள்ளல் பெருமானார். மேட்டுக்குப்பத்தில் தான் இருந்தாங்க. இந்த மாதிரி தகவல் கேள்விப்பட்டு வந்து எடுத்துட்டு போயிட்டு அந்த சாவியை சித்தி வளாகத்தில் தான் வைத்திருந்தார் என்பது வரலாறு. அதற்கு பிறகு வள்ளல் பெருமானார் சித்தியடைந்ததற்கு பிறகுதான் கிட்டத்தட்ட எழுபத்தி எட்டாம் ஆண்டில் ஆயிரத்தி எண்ணூற்று எழுபத்தி எட்டாம் ஆண்டில் தான் மீண்டும் ஞானசபை திறக்கப்பட்டிருக்கிறது வள்ளல் பெருமானார் சித்தி அடைந்ததற்கு பிறகு. எனவே வள்ளல் பெருமானார் தாம் வரையறுத்த, அதாவது வந்து இறைவர் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் சொல்லி நான் உரைத்த வார்த்தைகளெல்லாம் நாயகன் உரைத்த வார்த்தைகள் அப்படின்னு சொல்றாங்க. அதன்படி கூறி அவர் வரையறுத்த அந்த விதிமுறைகளை பின்பற்றாத ஞானசபையை இழுத்து மூடிய வள்ளல் பெருமானார் அந்த பெருவெளியில் எந்த விதமான கட்டுமானங்களும் கூடாது என்று வலியுறுத்திய வள்ளல் பெருமானார் இப்பொழுது அவரது அவருடைய சித்திக்கு பிறகு தற்பொழுது நூற்றி ஐம்பது ஆண்டுகள் கழித்து அங்கே நாங்கள் சர்வதேச மையம் கட்டப்போகிறோம் என்று சொல்லி இறங்கி இருக்கக்கூடிய இந்த சிறுபிள்ளை விளையாட்டை விளையாண்டு கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு நாம் என்ன சொல்வது என்றே தெரியவில்லை. தொடர்ந்து சன்மார்க்கர்களும் அறிவார்ந்தவர்களும் இதை வலியுறுத்திக்கிட்டே இருக்காங்க. தமிழ்நாட்டினுடைய அத்தனை கட்சி தலைவர்களுமே, குறிப்பாக சட்டமன்றத்தில் பொறுப்புமிக்க எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த அதனுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெளிவான ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார். பாமக நிறுவனர் ஐயா ராமதாஸ் அவர்கள் இரண்டு முறை அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அது விரிவான அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. மேலும் தமது கட்சியினரை வந்து நேரடியாக சென்று வடலூரில் உள்ள அந்த அலுவலர் செயல் அலுவலரை சந்தித்து அடிக்கல் நாட்டுவதை நிறுத்துங்கள், வேறு இடம் பார்த்துவிட்டு அதற்கு பிறகு கட்டுமானம் கட்டிக்கொள்ளலாம் என்று நேரடியாக வலியுறுத்தியிருக்காங்க. இதையெல்லாம் தாண்டி இன்று, அதாவது பதினேழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அன்று, இன்று இந்த நாளில் அடிக்கல் நாட்டுவதற்கான ஏற்பாட்டை நிறுத்த நிறுத்த கோரி வடலூரில் பாமக கட்சியினர் மற்றும் சர்வதேச அளவிலிருந்து காணொலி வாயிலாகவும் நேரடியாக தமிழ்நாட்டினுடைய பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த சன்மார்க்கர்களும் கலந்து கொள்ள இருக்காங்க. பார்வதிபுரம் மக்கள் மக்களை பொறுத்தவரையில் பெரும்பான்மையான மக்கள் அவர்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஆனால் அங்குள்ள அரசியல் கவுன்சிலர் உள்ளிட்ட திமுகவை சேர்ந்த அரசியல்வாதிகள் கொடுக்கக்கூடிய அழுத்தங்கள், மறைமுக மிரட்டல்கள், இதன் காரணமாக வெளியில சொல்ல முடியாம பலரும் தவித்துக் கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. ஆனால் இதையெல்லாம் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா பாமக தற்பொழுது களமிறங்கி இருக்கிறது. நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் மூன்று முறை அறிக்கை விட்டிருக்காங்க. டிசம்பர் மாதம் ஒரு அறிக்கை, அதற்கு பிறகு ஜனவரி மாதம் கடலூரில் நடந்த உண்ணாநிலை போராட்டத்தின் போது அப்பொழுது ஒரு அறிக்கை விட்டு தமது நிர்வாகிகளை அந்த போராட்டத்துக்கு அனுப்பியிருந்தாங்க. அதன் பிறகு அடிக்கல் நாட்டப்படுவதிலிருந்து நேற்று வந்து மீண்டும் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. மொத்தம் மூன்று அறிக்கைகளை திரு சீமான் அவர்கள் வெளியிட்டு இது மக்கள் போராட்டத்துக்கு கொண்டு சென்றுவிடும், எனவே தடுத்து நிறுத்துங்கள் என்று கூறியிருக்காங்க, அரசுக்கு சொல்லியிருக்காங்க. பழ நெடுமாறன் ஐயா, அதுல குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா பழ நெடுமாறன் ஐயா தான் வள்ளலார் எனும் புரட்சி நெருப்பு என்கிற அருமையான ஒரு மிக அருமையான ஒரு நூலை எழுதியவங்க. இந்தியாவினுடைய மிக மூத்த அரசியல் தலைவர், தமிழனுடைய மெய்யியல் அறவியல் என அனைத்து இயலையும் அறிந்த ஒரு பேர் ஆளுமை. ஐயாவும் வந்து அறிக்கை விட்டிருக்காங்க, பெருவழிக்குள் கட்டுமானம் கட்டக்கூடாதுன்று. அதே போல வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த மாநில தலைவர் அண்ணாமலையும் இதே கோரிக்கை வலியுறுத்தியிருக்காரு. இந்து மக்கள் கட்சியைச் சேர்ந்த அர்ஜுன் சம்பத் வலியுறுத்தியிருக்காரு. இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, எங்களது கட்சி உணர்வுகள் தாண்டி வள்ளல் பெருமானாருக்கு வந்து சாதி மதமற்ற வள்ளல் பெருமானாருக்கு அவருடைய சன்மார்க்கர்கள் கொடுக்கக்கூடிய குரலுக்கு நாங்கள் ஆதரவாக நிற்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே போல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் ஐயா அவர்கள் ஒரு விரிவான அறிக்கையை வெளியிட்டு தம்முடைய ட்விட்டர் பக்கத்திலும் அறிக்கையாகவும் அதை வெளியிட்டிருக்காங்க. தொடர்ந்து தமிழ்நாட்டினுடைய அத்தனை கட்சிகளும் இதை இதற்கு அதாவது வந்து பெருவழிக்குள் கட்டாதீங்க, வெளியில கட்டுங்க என்று குரல் கொடுத்திருக்காங்க. ஆனால் இதையெல்லாம் அலட்சியம் செய்யும் வகையிலும், சன்மார்க்கர்களை அலட்சியம் செய்யும் வகையிலும், அதே போல பார்வதிபுரம் மக்களை மிரட்டி பணிய வைத்து அலட்சியம் செய்யும் அவர்களுடைய உளக்கிடக்கையும் அலட்சியம் செய்யும் வகையிலும், இப்படி எல்லோருடைய எதிர்ப்பையும் சம்பாதித்து கொண்டு அடிக்கல் நாட்டுவதற்கான நிகழ்ச்சியை அவங்க செஞ்சிருக்காங்க. இதுல அடிப்படையில் நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன, ஏன் பெருவெளிக்குள்ள கட்டக்கூடாது என்று பல முறை பலரும் அதை விளக்கம் கொடுத்திருக்காங்க. அது வள்ளல் பெருமானாருடைய உத்தரவு, அவ்வளவுதான். ரொம்ப போட்டு இதெல்லாம் போட்டு குழப்பிக்க வேண்டிய அவசியம் அவசியமே கிடையாது. வள்ளல் பெருமானார் வெறும் தர்மசாலை என்கிற உணவு அளிக்கக்கூடிய கட்டடம், அதற்கு பிறகு சத்தியஞான சபை என்கிற கட்டுமானம், இந்த இரண்டை தவிர மீதமுள்ள அறுபது எழுபது ஏக்கரை வந்து பெருவெளியாகத்தான் விட்டு வைத்திருக்கிறார். அவர் நினைச்சிருந்தாருன்னா அந்த தர்மசாலை கட்டுவதற்கும் ஞானசபை கட்டுவதற்கும் அவரால் நிதி திரட்ட முடிந்திருக்கிறது என்றால் அந்த காலியிடம் முழுவதுமே கட்டடங்களை அவர் கட்டியிருக்கலாம். அது அவருக்கு ஒரு சிரமமான காரியம் அல்ல.
வள்ளல் பெருமானாருக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதுகளிலே நூற்றி ஆறு ஏக்கர் நிலத்தை வந்து தானமாக, அதுவும் க தான கிரயமாக சொந்த செலவிலே வந்து கிரயம் செய்து கொடுத்திருக்கிறார்கள் அந்த ஊர் மக்கள். அப்படின்னா அதனுடைய மதிப்பு என்ன அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட நிலத்தில் வள்ளல் பெருமானாரே எந்த கட்டுமானம் கட்டவில்லை. இதையெல்லாம் விட விடுங்க, நான் திரும்ப திரும்ப ஒவ்வொரு காணொலியும் சொல்லிட்டு இருக்கிறது, வள்ளல் பெருமானார் தான் தங்குவதற்கு ஒரு குடிசை வீட்டையாவது அங்கே அமைச்சாரான்னு பாருங்களேன். இந்த ஒன்று ஒரு எடுத்துக்காட்டு போதாதா? அவர் அங்கே தனக்கென்று எந்த குடிசை கூட அமைத்துக் கொள்ளவில்லை, தங்குமிடம் அமைத்துக் கொள்ளவில்லை. அவர் மாறாக அந்த தர்மசாலையில் தான் தங்கியிருந்தார் அப்படிங்கிறது தான் நமக்கு வரலாற்று தகவலாக இருக்குது. அதன் பிறகு கூட்டம் அதிகமானவுடனே இப்படிப்பட்ட நூற்றி ஆறு ஏக்கர் நிலத்தையும் வந்து விட்டு விட்டு வள்ளல் பெருமானார் அதை மேற்பார்வை செய்ய சன்மார்க்கரிடம் கொடுத்து விட்டு அவர் வந்து மேட்டுக்குப்பம் போயிடுறார். மேட்டுக்குப்பம் போய் தம்முடைய பணிகளை அவர் வந்து தொடர்ந்து பார்க்க தொடங்கிறார் பார்க்கிறோம். இப்படி பொருள் மீது, புகழ் மீது, இடத்தின் மீது, நிலத்தின் மீது, ஒரு பதவியின் மீது எந்த பற்றுதலும் இல்லாமல் தாமரை இலையில் இருக்கக்கூடிய தண்ணீர் போல வாழ்ந்து காட்டிய பேராளுமை, தமிழர்கள் தலைநிமிர்ந்து நிற்க வேண்டிய, த தமிழர்களை தலைநிமிர்ந்து நிற்க வைக்கக்கூடிய, உலக மானுடத்தையே தலைநிமிர்ந்து வைக்கக்கூடிய மிகப்பெரிய பேராளுமையாக இருக்கக்கூடிய ராமலிங்க வள்ளல் பெருமானார் அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்தை பெருவெளியாக தான் விட்டு வச்சிருக்காருன்னு வந்து பார்க்கிறோம். எனவே இப்படிப்பட்ட நிலையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்தில் எந்த கட்டுமானம் கட்டக்கூடாது என்று வள்ளல் பெருமானார் கூறியதைத்தான், வலியுறுத்தியதைத்தான் இந்த சன்மார்க்கர்களும் தற்பொழுது தமிழ்நாட்டினுடைய முக்கியமான கட்சி தலைவர்கள் எல்லாம், அமைப்பு தலைவர்கள் எல்லாம் வலியுறுத்திட்டு இருக்காங்க. இந்த உண்மை, அடிப்படை உண்மை கூட தெரியாமல் ஏதோ ஒரு சிறு கூட்டம் உள்ளே இருந்து கொண்டு குழப்பங்களை விளைவித்துக் கொண்டிருந்தது அப்படின்னு நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ பூனைக்குட்டி வெளியே வந்ததை போல அந்த சிறு கூட்டம் யார், அதில் மிக முக்கியமாக ரெண்டு பேர் தான் பெரிய ரோல் பிளே பண்றாங்க அப்படிங்கிற தகவல் வந்து தானாக வெளிவருகிறது. ஒன்று, தொடக்க காலத்திலிருந்தே முன்னுக்கு பின் முரணான தவறான பொய்யான தகவலை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஏபிஜே அருள் என்கிற இளங்கோ, இவர் தம்மை ஒரு வழக்கறிஞராக தம்மை அறிமுகப்படுத்துகிறாரு. மதுரை வந்து நீதிமன்றத்தில் ஏதோ ஒரு அந்த அந்த பதிவாளர் அலுவலகத்தில், நீதிமன்ற பதிவாளர் அலுவலகத்தில் அவர் அரசு பணி புரிஞ்சிருக்காருன்னு பார்க்கிறோம். சில பல வழக்குகளுக்கு அவர் பின்னாடி வந்து சப்போர்ட்டிவாக இருந்திருக்காருன்னு சொல்கிறார் அவர். ஆனால் எல்லா இடங்களிலுமே மனுதாரர் வந்து வேறு யாராக இருக்காங்க, இவர் வந்து அந்த கிளைம் பண்ணிக்கிறாருன்னு பார்க்கிறோம். சரி, இருந்துட்டு போகட்டும், அது நமக்கு அவசியம் இல்லை, இப்போதைக்கு இந்த பதிவுக்கு அவசியம் இல்லை. அடுத்ததாக இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து முன்னுக்கு பின் முரணான தகவலை கொடுக்குறாரு. வள்ளல் பெருமானாருடைய பாடல்களினுடைய விளக்கங்களை கூட தப்பும் தவறுமாக கொடுத்து இது எல்லாமே சாதகமாக்கி கொள்ள பார்க்கிறார். இந்த பெருவழிக்குள் கட்டுமானம் கட்டுவதை அதற்கேற்ப சாதகமாக்கி கொண்டு வள்ளல் பெருமானோட எழுத்துக்களை அதற்கேற்ப இவர் திருப்புறாரு, வள்ளல் பெருமானோட சிந்தனைகளை அதற்கேற்ப திருப்புறாருன்னு வந்து பார்க்கிறோம். அதே போல உள்ளுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா பொய்யான தகவல் கொடுக்குறாரு. ரெண்டு பேட்டரி காரு, இந்த சைடு கட்டடம், அந்த சைடு ஒரு செவுரு, இப்படி நுழைவாயில் வைக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. இதற்கு இதற்கு எண்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் நிகர மதிப்பிலும் நூறு கோடி ரூபாய் மொத்த மதிப்பிலும் ஒரு திட்டம் அங்கே வரணும். வெறும் நாலு பேட்டரி காரும் ரெண்டு கட்டடம் கட்டுறதுக்கு, செங்கல் வச்சு கட்டுறதுக்கு எதுக்கு நூறு கோடி ரூபாய்ங்கிற கேள்வி வருது இல்லைங்களா? அதற்கும் இவர்கள் விளக்கம் கொடுக்கவில்லை. எந்த இடத்துலையுமே நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதற்கு விளக்கமோ இதுதான் இங்கே வரப்போகுது என்று பொதுமக்களுக்கு இவர்கள் வெளிப்படையாக அறிவிக்கவே இல்லை. ரகசியமாகவே செய்கிறாங்க.
இப்போ இந்த அடிக்கல் நாட்டு விழா கூட திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா நேற்று அதிகாரிகள் வந்து ஏற்பாடு பண்ணி வாழை மரம் கட்டுங்க, தென்னை மரம் கட்டுங்க அப்படின்லாம் சொல்லி அதை வந்து விழா நிகழ்வாக மாற்றி திடீரென்று அறிவிக்கிறாங்க. இதுவும் வெளிப்படையாக வந்து அடிக்கல் நாட்டு விழாவும் யாருக்கும் வெளிப்படுத்தப்படவில்லை. குறிப்பாக பார்வதிபுரம் மக்களுக்கு சொல்லவில்லை, சன்மார்க்கர்களுக்கு சொல்லவில்லை, உலகெங்கிலும் இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான வள்ளலாருடைய பின்பற்றாளர்கள் அடியவர்களுக்கு கூட சொல்லாம எல்லாமே ரகசியமாக தான் தோன்றித்தனமாக செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் இது வந்து மிக கடுமையான விமர்சனத்துக்கு ஆளாயிட்டு இருக்கு. இப்போ ஏபிஜே அருள் என்கிற அந்த இளங்கோவன் வழக்கறிஞரா, இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா அருள் நாகலிங்கம் ஐயான்னு ஒருத்தர், இரண்டு பேரும் தான் இவ மிக முக்கியமான இந்த எல்லா குழப்பங்களுக்குமே அடிப்படை காரணமாக இருப்பதாக அவர்களே தங்களை வந்து வெளிப்படுத்தியிருக்காங்கன்னு பார்க்கிறோம். தொடர்ந்து வந்து தவறான பொய்யான தகவல்களை கொடுத்து ஏபிஜே அருள் அவர் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வாயை திறந்தாலே திமுக அரசுக்கு நன்றி, திமுக அரசுக்கு நன்றி, திமுக அரசுக்கு நன்றின்றாரு. அது எதுக்கு வந்து நீங்கள் வந்து பெருவெளிக்குள்ளே கட்டக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, நான் கட்டுவேன்னு சொல்லி அடம்பிடிக்கிற திமுக அரசுக்கு நன்றி தெரிவிக்கிறாருன்னா அவர் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறது நம்மளே புரிந்து கொள்ள முடிகிறது. அடுத்ததாக அருள் நாகலிங்கம் ஐயா நேற்று இரவு அல்லது இன்றைக்கு அதிகாலை வெளியிட்டுள்ள குரல் பதிவில் எங்களுக்கே தெளிவாக தெரியல அங்கே என்ன திட்டம் வரப்போகுது அப்படின்னு சொல்லி தற்பொழுது அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா தலைகீழாக ஒரு குட்டிக்கரணம் அடிச்சிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. சரி, இவர் யார் இந்த அருள் நாகலிங்கமும் ஏபிஜே அருள்னா, இந்த அருள் நாகலிங்கம் ஐயா தான் வந்து வடலூர் த தலைமைச் சங்கம் என்கிற ஒரு பெயரில் வந்து தற்பொழுது அதனுடைய தலைவராக இருக்கக்கூடியவர். ஒரு சுருக்கமாக முதல்ல சொல்லிடுறேன். வ- வள்ளலாருடைய சுத்த சன்மார்க்கம் என்பது மதமோ அது வந்து ஒரு ஒரு மத அமைப்பு கிடையாது, சமய அமைப்பு கிடையாது. அது முழுக்க முழுக்க சங்கமாகத்தான் வள்ளல் பெருமானார் உருவாக்கினார். அதில் சன்மார்க்க சுத்த சன்மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவர்களெல்லாம் ஒரு சங்கத்தினுடைய உறுப்பினர்களாக இருக்க வேண்டும், சங்கத்தை பின்பற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் அப்படிதான் அவர் வச்சிருக்கார். அவர் அந்த அடிப்படையில் ஒரு தலைமைச் சங்கத்தை அவர் உருவாக்கினார். அப்பொழுது நாற்பது பேர் கொண்ட சங்கத்தை வள்ளல் பெருமானார் உருவாக்கினாங்க. அதற்கு பிறகு அந்த சங்கத்தினுடைய செயல்பாடுகள் இல்லைங்கிறது பிறகு படப்பை பாலகிருஷ்ணன் என்கிற ஐயா வந்து பார்த்தீங்கன்னா பிற்காலத்தில் வந்து வடலூரில் ஒரு வேறு ஒரு இடத்துல, அதாவது தெய்வ நிலையம் கிடையாது, தற்போது இருக்கக்கூடிய தெய்வ நிலையமோ அல்லது ஞானசபையோ கிடையாது, வேறு ஒரு தனியார் இடத்துல இப்படி ஒரு சங்கத்தை உருவாக்கி ஒரு தலைமைச் சங்கமும் தலைமைச் சங்கத்திற்கு கீழ் உலகெங்கிலும் இருக்கக்கூடிய ஐந்தாயிரம் இது போன்ற சங்கங்களை எல்லாம் ஒன்றிணைத்து ஒரு பேரவையாக, வணிக கூட்டமைப்பு போல பேரவையெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதுபோல ஒரு ஃபெடரேஷனாக உருவாக்குவதற்கான முயற்சி அவர் மேற்கொண்டார். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு நாள் அவர் வந்து பதவி வந்து நான் விலகிறேன்னு சொல்றாரு. அப்பொழுது திமுக ஆட்சி வந்துருச்சு, இந்த ஆட்சி வந்துருச்சு. சொன்னதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா உடனடியாக இந்த அருள் நாகலிங்கம் தலைவராக்கப்படுறாரு. ஏபிஜே அருள் போன்றவர்களெல்லாம் உள்ள வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த குழுவினர் வந்து அப்படியே போய் இந்த சங்கத்துக்குள்ள போயிடுறாங்க. போனதுக்கு பிறகு இவர்கள் தான் வள்ளலார் இருநூறு என்கிற விழாவிற்கு மிக முக்கியமான அரசினுடைய தொடர்பாளர்களாக மாறிடுறாங்க. இவர்கள்தான் இந்த பெருவெளிக்குள்ள கட்டுமானம் கட்டுவதற்கு அனுமதி கொடுத்த சன்மார்க்கர்கள் என்று தங்களை அழைத்து கொண்டாங்க. இவர்கள் என்ன செய்திருக்க வேண்டும்? பாலகிருஷ்ணன் அவர்கள் செய்ததைப் போல இவர்கள் வந்து எல்லா தலைமைச் சங்கத்தையும் ஒன்றிணைத்து ஒரு ஃபெடரேஷனாக கூட்டமைப்பாக உருவாக்கி அரசாங்கம் இப்படி ஒரு திட்டத்தை முன்வைக்கிறது, எனவே ஐந்தாயிரம் அமைப்புகளைச் சேர்ந்த சங்கங்களைச் சேர்ந்த லட்சக்கணக்கான சன்மார்க்கர்கள் எல்லாம் அவர்கள் கருத்துக்களை இதில் கூறுங்க சொல்லுங்க என்று கேட்டு அரசுக்கு சொல்லியிருக்கணும். அதை செய்ய தவறிவிட்டு ஆனால் அரசு பிரதிநிதிகளாகவே தங்களை காட்டிக்கொண்டு அரசாங்கத்திடம் காட்டிக்கொண்டு இவர்கள் அரசாங்கத்தையும் ஏமாற்றிட்டு இருந்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து நம்ம வலியுறுத்திட்டு இருக்கிறோம். அது இப்பொழுது சாயம் வெளுத்து விட்டது. அரசாங்கம் என்ன செய்ய போகுதுன்னு எனக்கு தெரியல என்று அருள் நாகலிங்கம் ஐயா அவர்கள் குரல் பதிவு விட்டதிலிருந்து இவர் வந்து இத்தனை காலம் ஒன்று இவர்கள் அரசாங்கத்தை ஏமாற்றி இருக்க வேண்டும் அல்லது அரசாங்கம் இவர்களை கைகழுவி இருக்க வேண்டும் அப்படின்னு தெரியுது. மொத்தத்தில் இதைத்தான் சொன்னோம். இந்த தலைமைச் சங்கம் என்கிற பெயரில் இந்த அமைப்பு நடத்தியது ஒரு கண்ணாமூச்சி விளையாட்டு, மிக தவறான பிழையான ஒன்று. நூற்றி முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக காத்து வைக்கப்பட்ட அந்த பெருவெளியை சிதைப்பதற்கான அந்த பெருவெளியை வந்து கட்டிடங்கள் மூலம் கட்டி அடகு வைத்து அதை முழுவதுமாக முற்றாக சிதைத்து மக்கள் கூட்டத்தை குறைத்து பெருமானாருடைய புகழை கெடுப்பதற்கான முயற்சி தான் இது என்பது தெள்ள தெளிவாகுது. எனவே இப்படிப்பட்ட பெரும் பிழைக்கு துணை போயிருக்கக்கூடிய தலைமைச் சங்க நிர்வாகிகள் உடனடியாக அந்த பொறுப்பிலிருந்து விலகி அதை வந்து சன்மார்க்கர்களிடம் அந்த தலைமைச் சங்கத்தை ஒப்படைத்து, குறிப்பாக படப்பை பாலகிருஷ்ணன் போன்றவர்கள் அவர்கள் போ உள்ளிட்ட யாரெல்லாம் இப்பொழுது நியாயமாக நேர்மையாக வள்ளல் பெருமானாருடைய எழுத்துக்களுக்கும் வாசகங்களுக்கும் சொற்களையும் பின்பற்றி வாழ்கிறார்களோ நடக்கிறார்களோ அவர்களிடம் ஒப்படைத்து இந்த சங்கங்களையெல்லாம் ஒன்றிணைத்து அரசுக்கு மேலும் அவர்களுக்கு உரிய ஆலோசனைகளை சொல்லி தற்பொழுது வேறு இடத்தில் இந்த கட்டுமானத்தை கட்ட வேண்டும். அதேபோல் வடலூரில் இருக்கக்கூடிய சத்தியஞான சபை, தர்மசாலை மற்றும் மேட்டுக்குப்பம் ஆகிய இடங்களை ஒழுங்குபடுத்துதல் வேண்டும் என்கிற அந்த பணியை செய்ய வேண்டும். அதுவரையிலும் இந்த அடிக்கல் நாட்டும் விழா ஒத்திவைக்கப்பட வேண்டும் என்பதுதான் தற்பொழுது இருக்கிறது. இதையாவது வலியுறுத்தி நாங்கள் தவறு செய்துவிட்டோம் என்று கூறி இந்த நேரத்திலாவது புண்ணியம் தேடிக்கொள்ள சிறு முயற்சியாவது அருள் நாகலிங்கம் அதே போல ஏபிஜே அருள் போன்ற இந்த இருவரும் இந்த இருவருடைய பெயரை கேட்டு இதுவரையிலும் நீங்கள் வந்து தவறான பிழையான புரிதலோடு இருந்த அவருடன் இருக்கக்கூடிய சில பத்து சன்மார்க்கர்களும் தங்களை திருத்திக் கொள்வதற்கான வாய்ப்பாக இதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் நாம் வைக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு கோரிக்கையாக இருக்கிறது. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.